நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜெயம் டிவி.
போ போ
கட்டழக வைரவரோ ஏ வண்டிக்கார வைரவர் எங்களுக்கு துணை வருவா. நாங்கள் விட்ட கதை குறைகள் பாடு, ராமாயண கதைகள் பாடு, ஏகம்பெருமாள் துணை வருவாயே.
அப்படி அப்படி நாங்க விட்ட கதை குறைகள் பாடே, ராமாயண கதைகள் பாடே, எம்பெருமா துணை வருவாய்.
இதே நம்முடைய மேல தோணித்துறை மாநகரியிலே குபேர வாழ்க்கை பெற்று வரக்கூடிய செல்வச்சிமான்களது மத்தியிலே ராமசுவாமி, முத்தாரம்மன், பத்திரகாளியம்மன்,
சிறப்பு. ஆமா,
சரி,
வண்டிக்கார பைரவன்.
சுடலை ஆண்டவன், இந்த
சரி,
ஆமாமா,
பரிவார தேவதைகளுக்கெல்லாம் இன்று மூன்றாவது நாளாக
ஆமா
கொடை விழா வெகு சீர சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆமா, சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த கொடை விழாவிலே நேற்று பாடிய ராமாயண கதையிலே மீதி பாகத்தை இப்போது உங்கள் மத்தியிலே பாட இருக்கின்றோம்.
என்ன? ஆமா ஆமா.
சிறப்பு.
அயோத்தி மாநகரத்திலே அங்கே ஹரிராமச்சந்திர பூபதி
ஸ்ரீராமச்சந்திர பூபதி.
பரசுராமன் வழிமறித்து பரசுராமன் சண்டை செய்ய வந்தார்.
சரி,
பரசுராமன் இடத்திலே சண்டை செய்து அங்கு வெற்றி பெற்று பரசுராமன் கையில இருந்த வில்லை வாங்கி வர்ணனை வரவழைத்து வர்ணனுடைய கையிலே கொடுத்து விட்டு ஸ்ரீராமச்சந்திர பூபதி அன்னை சீதா பிராட்டியோடு நான்கு புதுமண தம்பதியினர்களுமாக அவர்கள் அயோத்திக்கு போக வந்து
செய்துவிட்டு ஆமா வாங்கிக் கொண்டு சரி ஆமா சரி போகவென்று
வருகிறாரே எம்பெருமாளே.
அயோத்திக்கு போகவென்று
போக வென்றே
வருகிறாரே எம்பெருமான்.
அங்கே அயோத்தி மாநகரத்திலே அரண்மனைதான் வாசலிலே ஹரிராமர் பெருமாள் அன்னை சீதா லட்சுமியோ
அப்படி அப்படி
அயோத்தி மாநகரத்தில் ஹரி ராமச்சந்திர பூபதி அன்னை சீதா பிராட்டியோடு நான்கு புதுமண தம்பதியினர்களுமாக வந்து அவர்கள் மன்ன பெருவாங்க தேவி அருவா மகிழ்ந்து கோடி வாழ்ந்தோ வராரே.
சரி. ஸ்ரீராமச்சந்திர பூபதி. ஆமா சரி. தேவியரோ போ போ அங்கே மன்னவரோ தேவியரோ அங்கே மகிழ்ந்து கூடி வந்து வரா.
ஏ தேவியரோ ஏ அவர்கள் கொண்டவன தேவியரோ அயோத்தி மாநகரதிலே குதூகலமாய் வாழ்ந்தோவார.
போ போ அப்படி அப்படி.
வாழ்ந்து வரும் நாளையிலே ஒரு நாள தனமாதி அயோத்தி மாவட்டத்திலே வந்து நான்கு புதுமண தம்பதியினர்களுமாக மன்னவரே தேவியரும் மகிழ்ந்து கூடி வாழ்ந்து வருகிறார்கள்.
சரி. ஆமா, கொண்டவனும் தேவியரும் குதூகலமாக வாழ்ந்து வருகிறார்கள்.
வாழ்ந்து வரக்கூடிய காலத்தில் அயோத்தி மாநகரம் இப்ப எப்படி இருக்குது பாருங்க.
வாழ்ந்து வரக்கூடிய நாளையில்
எப்படி எப்படியம்மா இருக்கிறது?
எப்படி எப்படி அம்மா?
அங்கே மாதம் ஒன்று மழை பொழியும் அயோத்தி மாநகரதிலே வருடம் ஒன்று போவிளையோ என்ன சன்னல்ல விளையும் நாடு, ஏ கதலி கோலையே பழுகோ நாடு, உடை மழை பொழியல் நாடு, குளிர்ந்த தன்றல் வீசும் நாடு, இஞ்சி விஞ்சி பொங்கல் நாடு, இருவாச்சி மலரும் நாடு.
போர் போர். அப்படி அப்படி. போர் போர்.
அயோத்தி மாநகரமே கைலாச வாசலாக இருக்கிறது.
சரி.
சரி.
மாதம் ஒன்று மழை பொழிந்து
வருடம் ஒன்று பூ விளைந்து கொண்டிருக்கிறது அயோத்தி பெருநகரில்.
எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்று இருக்கிறது.
சரி.
இங்கே அவர்கள் அயோத்தி மாநகரத்திலே ஹரி ராமச்சந்திரபூதி நான்கு புதுமண தம்பதியினர்களோடு சந்தோஷமாக வாழ்ந்து வரக்கூடிய காலத்தில் நாள் வாரமாகியது.
ஆமா. சரி. வாழ்ந்து வரக்கூடிய நாளையில் வாரமோ மாதமாகியது.
அண்ணா என்னான்னு ஆறு மாதம் ஆச்சு.
சரி.
ஹரி ராமச்சந்திரபதி கல்யாணம் முடிந்து ஆறு மாதம் ஆச்சு.
ஆறு மாதங்கள் ஆச்சு. சரி.
இப்படி இருக்கக்கூடிய நாளையிலே ஒரு நாள் தினத்திலே மன்னனாகி தசரத சக்கரவர்த்தி தினமும் நம்ம காலையில தூங்கி முடிச்சோடனே குளிக்கிறோம் இல்லையா,
ஆமாம்மா. சரி. ஆமா.
சரி.
அத மாதிரி தசரதர் எந்திரிச்சு குளித்தார்.
சரி.
அவர் நீராடி சாணம் செய்து தலைவநாதர் பட்டோடு மன்னனான தசரதரோ அரண்மனைக்குள் வந்தல்லவோ தங்க நல்ல சீப்பு கொண்டு தலை சீவு வேளையில அன்றைக்கும் தசரத சக்கரவர்த்தி நீராடி ஸ்நானம் செய்து தலைவநாதர் பட்டுடுத்து அதாவது அரண்மனைக்குள்ளே வந்து
போர் போர். அப்படி அப்படி. பட்டு உடுத்து. சரி.
சரி.
அந்த காலத்துல ராஜாக்கள் இருக்கக்கூடிய அரண்மனையில ஆளு உயர கண்ணாடி உண்டு.
ஆமா. சரி.
ஆளு உயர கண்ணாடின்னு சொன்னா
ஆ
ஆமா.
முழு உருவமே தெரியக்கூடிய கண்ணாடி.
சரி.
இப்ப நாமளும் கண்ணாடி வச்சிருக்காம நெத்தி வைக்க பொட்டு மட்டும் இடம் மட்டும் தான் தெரியுது.
என்னய்யா பேரும் இல்லை.
ஓ, நீங்க பீரால தான் பாத்தீங்களாக்கும். நம்ம கையில வச்சிருக்க கண்ணாடி எப்படி வச்சிருப்போம்?
ஆ எப்படியா வச்சிருப்போம்?
சிம்பிளா வச்சிருப்போம்.
ஆ
நெத்தியில முகம் மட்டும் தெரியக்கூடிய அளவுக்கு.
சரி.
சரி.
ஆமா, நெத்தி மட்டும் தெரியுத மாதிரி.
ஆமா, அந்த பொட்டு வைக்கிறதுக்கு மட்டும்.
ஆ
ஆனா அயோத்தியில முழு உருவமே தெரியக்கூடிய கண்ணாடி.
ஆமா, அதுதான் ஆளுயர கண்ணாடி.
சரி.
அந்த ஆளு உயர கண்ணாடி அந்த காலத்துல ராஜாக்கள் இருக்கக்கூடிய அரண்மனையில
சரி.
சரி.
எல்லா அரண்மனையிலையும் அது உண்டு.
ஆமா, நம்ம கூட பார்த்தோமே
ஆமா,
ஆ
பத்மநாதன் கோட்டையில.
பத்மா பத்மநாதன் கோட்டையில பார்த்தோம்.
சரி.
சரி.
ஆ
நம்ம மேலப்பாளையத்துல கூட நான் பார்த்திருக்கேன்.
ஆமா.
அப்படியே ஆள் உயர கண்ணாடி உண்டு.
சரி.
மேலப்பாளையத்துல இங்க நம்ம ஹரிகிருஷ்ண தேட்டர் இருக்கு இல்லையா, ஹரிகிருஷ்ணன் தேட்டரு, ஆஹ் இல்லை, அது ஒரு தியேட்டர் இருக்கு இல்லையா, அவங்க வீட்டுல நாங்க பார்த்திருக்கோம்.
ஆமாம்மா. சரி. ஓ, அவங்க வீட்டுல பார்த்துருக்கீங்க.
ஆ, ஆளுயர கண்ணாடி.
சரி.
அப்போ அந்த கண்ணாடி முன்னாலே நின்று
நின்று கொண்டு
சரி.
தங்க சீப்பு கொண்டு தலை சீவி கொண்டிருக்கும் போது தசரத சக்கரவர்த்தி தலை சீவி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் காது ஓரமாக இரண்டு நரைமுடியை கண்டார்.
ஆமா. சரி. ஆமா. சரி.
சரி.
சீப்பை பார்த்தார், சீப்புலையும் நரைமுடி வந்து விட்டது.
ஆமா, அப்ப மூணு முடி இருந்திருக்கு.
ஆமாமா. ஆ, என்ன?
ஆகா, அப்போ நமக்கு வயதாகி விட்டதோ?
என்ன? ஆமா, நம்ம தாத்தாவாக போறோம்.
காது ஓரமாக நரைமுடி தெரிகிறது, சீப்புல வேற ஒரு நரமுடி வந்து விட்டது.
சரி. ஆமாமா.
அப்போ நமக்கு வயதாகி விட்டதோ என்னன்னு தெரியலையே, என்னன்னு.
சரி. ஆமையா, தெரியலையே.
அப்போது மந்திரி சுமந்திரனை அழைத்தார் தசரத சக்கரவர்த்தி.
சரி.
சரி.
எப்ப வாரா எப்ப எப்ப மந்திரி,
ஏ வந்தேரே.
மந்திரியே,
வார்த்தை ஒன்று சொல்ல கேளாயே.
ஏ
ஏ
அங்கே வாராயப்பா மந்திரியே, ஏ வார்த்தை ஒன்று சொல்ல கேளா.
போ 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 ஏ மந்திரியே, ஏ
ஏ ஆ
என்று சொல்லி தசரதரோ யாது சொல்வார் அந்நேரோ.
போ போ.
மந்திரி சுமந்திரா,
என்ன மகாராஜா,
என்னய்யா?
சொல்லுங்கள் மகாராஜா, என்னை அழைத்த காரணம் என்ன?
எதற்காக மன்னா என்னை அழைத்தீர்கள்?
மந்திரியாரே, இன்றைக்கு காலையில இருந்தே மனசுக்குள்ள ஒரு சின்ன கவலை.
என்ன என்னப்பா கவலை?
இன்றைக்கு காலையில இருந்தே என் மனசுக்குள்ள ஒரு சின்ன கவலை ஒன்று ஏற்பட்டது.
சரி. ஏன் டீ குடிக்கலையா, இல்ல சாப்பாடு தான் சாப்பிடலையா?
சரி. ஏ எல்லாம் சாப்பிட்ட ஐயா.
டீ தான் நாங்க வாங்கி குடிச்சுக்கிட்டதமே, டீக்கு என்ன பஞ்சம்?
ஆ,
அதாவது காலையிலே சாத்திரமும் வாங்கி சாப்பிடுதமே.
ஆமாமா.
அதாவது என்ன கவலை என்று கேட்டால், இன்றைக்கு காலையில நான் தூங்கி முழிச்சு
என்ன கவலம்மா? சரி.
சரி.
காலையில குளித்து விட்டு
ஆ,
ஆமா,
தலை கண்ணாடி முன்னாலே நின்று தலை சீவி கொண்டிருக்கும் போது என் காது ஓரமாக இரண்டு நரிமுடியை கண்டுவிட்டேன்.
இருக்கும்போது ஆமா, அந்த தங்க சீப்பிளையும் ஒரு நடைமுறையை கண்டுவிட்டேன்.
சரி.
அப்போ எனக்கு வயதாகி விட்டதோ மந்திரியாரே?
சரி.
என்ன மகாராஜா,
ஆமா.
என்னய்யா, எதற்காக அப்படி பேசுறீங்க?
ஏன் அப்படி பேசுறீங்க? அதாவது நேற்று கூட உங்க ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு உங்க பீரோவை திறந்தேன்.
சரி.
பீரோவை திறக்கும் போது உங்க ஜாதகமே கீழே விழுந்துருச்சு.
ஓ, ஜாதகமே கீழே விழுந்துருச்சு.
அப்போ ஜாதகத்தை பிரிச்சு நான் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாசத்தோட ஐம்பத்தி எட்டாவது வருஷம் முடியுது, வயசு முடியுது.
பார்க்கும்போது ஓ ஐம்பத்தெட்டு வயசு முடிகிறது. ஆ,
அப்ப நீங்க என்ன ரிட்டையர்டு?
ஓ ரிட்டையர்டு. ஆ,
ஆமா, இனிமே குடும்ப பொறுப்ப
சரி.
சரி.
உங்க பிள்ளைகள் கையில கொடுத்துட்டு பேசாம கீழே உட்காருங்க.
ஆமா, நான்கு பிள்ளைகள்ல ஒருத்தன் கையில கொடுத்துட்டு பேசாம இருங்க.
ஓ நம்ம ஆ,
நான்கு பிள்ளைகள் இருக்கிறானே,
சரி.
சரி.
இதை எந்த பிள்ளைக்கு நான் கொடுப்பது மந்திரி சுமந்திரா?
ஏ மூத்த மன மகனாகிய கோசலை ராமன் கையில கொடுங்கள் ஐயா.
நம்ம கொல வழக்கத்தின்படி
ஆ,
சரி.
குடும்பத்துல மூத்த பிள்ளை ராமன் இருக்கிறார்.
ஆமா, கோசலை வயிற்றிலே பிறந்த கோசலை ராமன் இருக்கிறான்.
ராமருக்கு அயோத்தியை முடிசூட்டி வைங்க, இனிமே அவர் ஐம்பத்தாறு தேசத்தை ஆளட்டுமே.
சரி. ஆமா, ஐம்பத்தாறு தேசத்துக்கு அவர் தான் கிங்கு.
அவர் ஆளட்டுமே என்று மந்திரி சுமந்திரன் சொல்லுகிறார்.
ஆ ஆமாமா.
சரி.
அப்போ தசரதர் சொல்லுகிறார், மந்திரியாரே, அதுவும் நல்ல யோசனை தான்.
ஏ மந்திரியாரே, ஆமா, என் பிள்ளை ராமனுக்கு கொடுத்துட வேண்டியதா.
ஏன்னா நாலு பேர்ல மூத்தவன் ராமன், வயசுல மூத்த புள்ள.
சரி.
ஏன்னா அவருக்கு குடும்ப பொறுப்பு அவனுக்கு தான்,
ஏன்னா அவனுக்கு தான் நாலு எழுத்து தெரியும்.
ஆ
அவனுக்கு தான் எல்லா விவரங்களும், வயசுல கூடுன பையன் இல்லையா, அவனுக்கு தான் விவரம் தெரியும்.
சரி. ஆமா.
ஆகையினால மந்திரி சுமந்திரா, அதாவது இதற்கு நல்ல நாள் குறிக்க வேண்டும் அல்லவா?
சரி. என்ன மகாராஜா? ஆமா, நல்ல நாள் குறிக்க வேண்டும், நல்ல நேரமும் குறிக்க வேண்டும்.
ஐம்பத்தாறு தேசத்துக்கு ஓலை அனுப்ப வேண்டும்.
சரி.
அயோத்தி மாநகரத்திலே தசரத மன்னன் அறிவிப்பது என்னவென்றால்,
என்ன வேண்டும்?
என்னவென்றால்
அரண்மனையிலே ஜோதிடரை அழைத்து வந்து நேரம் நல்ல நேரத்தை பார்த்தாங்க, நாள் குறித்தாங்க.
சரி. ஆமாமா.
பங்குனி மாதத்துல வளர்பிறை அன்றைக்கு பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை
சரி. ஆமா. ஓ, பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை
காலையில் ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள ராமனுக்கு முடிசூட்டு விழா அயோத்தியில.
சரி.
ராமனுக்கு முடிசூட்டு விழா அயோத்தி மாவட்டத்தில் என்று ஓலை எழுதி தூதுவன் கையிலே கொடுக்க சொன்னார் தசரத மன்னன்.
முடிசூட்டு விழா சரி. ஆமாமா.
சரி.
சரி.
ஓலை தாங்கியார்வன் ஓலை கையிலே வாங்கி கொண்டு
வாங்கி கொண்டு.
வாங்கிக் கொண்டு
ஐம்பத்தாறு தேசத்துக்கும் ஓலை தூது ஓலை கொடுத்து கொண்டே வருகிறார்.
சரி.
மக்கள்லாம் ஓலையை வாங்கி படிச்சு பார்த்தாங்க.
ஆமா.
ஆகா, ராமனுக்கு முடிசூட்டு விழான்னு எழுதியிருக்கிறது.
ஏன் நம்ம ராமனுக்கு முடிசூட்டு விழா.
அதனால
சரி.
என்னம்மா?
அப்போ நாம இப்போதே அயோத்திக்கு போக வேண்டும்
ஆமா, அயோத்தி பெருநகரத்துக்கு போக வேண்டும்.
என்ற ஐம்பத்தி ஆறு தேசத்தரசர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அங்கே யானை மீது வருவார்களோ, குதிரை மீது வருவார்களோ, தேரின் மீது வருவார்களோ, ரதத்தின் மீது வருவார்களோ, சைக்கிள் மீது வருவார்களோ, அப்படி கூடினாரே கோடி ஜனோயே, கூடினாரே கோடி ஜனோயே, கூட்டம் பேரும் கூட்டமாக.
ஆமாம்மா. அப்படி அப்படி. அங்கே கூடினாரு கோடீசனோ, கூடினாரு கோடீசனோ, கூட்டமேரோ கூட்டமாயே.
ராமனுக்கு முடிசூட்டு விழா என்று சொல்லி ஐம்பத்தாறு தேசத்துக்கு ஓலை தாங்கியானவன் ஓலை கொடுத்து கொண்டே வருகிறார்.
சரி. ஆமா, அப்படி வரக்கூடிய நேரத்தில்
மக்கள்லாம் ஓலை வாங்கி படிச்சு பார்த்தாங்க.
ஆமா
ராமனுடைய முடிசூட்டு விழாவை பார்க்க வேண்டும் என்று
என்று சொல்லி
என்று சொல்லி
ஐம்பத்தாறு தேசத்து அரசர்கள் எல்லாம் அலை கடலென திரண்டு அயோத்திக்கு வர்றாங்க.
அயோத்தி பெருநகரத்திற்கு வருகிறார்கள்.
யானை மீது வருவார்களும், குதிரை மீது வருவோரும், ரதத்தின் மீது வருபவரும், சில பேர்கள் சைக்கிள்ல வராங்க,
ஆமா. தேரின் மீது வருபவரும். சரி. ஆமா, எங்க மாமா மாதிரி சைக்கிள்ல வராங்க.
சரி.
சில பேர் நடந்தே வராங்க அயோத்திக்கு.
தொங்கலா நடை நடந்து பேசிக்கொண்டே வருகிறார்கள்.
அப்படி அயோத்தியில சரியான கூட்டம்.
சரி,
ராமனுடைய முடிசூட்டு விழாவுக்கு பந்தல் எங்க உள்ள பந்தல் போட்டுருக்கு தெரியுமா?
எங்க உள்ள பந்தலமா?
எங்க உள்ள பந்தலம்மா?
நம்ம மேல தோணித்துறை மாநகரத்திலே ஸ்ரீ ராமசுவாமி முத்தாரம்மன் பத்திரகாளியம்மன் ஆலயத்துல போட்டிருக்கு பாத்தீங்களா பந்தல்.
சரி
இந்த பந்தலுக்கு தான் அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
சரி. ஆமாமா.
ஏன்னா பந்தல் சூப்பர் பந்தல்.
சரி.
எத்தனை கோடி ஆட்கள் வந்தாலும் உள்ள உட்காரலாம்.
ஆமாமா.
பந்தல் டெக்கரேஷன் ரொம்ப அழகா இருக்கு.
சரி.
இந்த பந்தலுக்கு தான் அட்வான்ஸ் கொடுத்துருக்கிறாங்க.
ஆமையா.
அடுத்தபடியாக மைக் செட் யாரு?
ஆ யாரம்மா?
என் நகரை சேர்ந்த அதாவது மைக் செட் அமைப்பாளர் ராஜ்.
சரி. ஆ
ராஜ்னா ராஜ் தான் சிறப்பா வச்சிருக்காரு நம்ம அண்ணாச்சி.
சரி. ஆமாமா.
அண்ணாச்சி இந்த மாதிரி வைங்கன்னு அந்த மாதிரி வச்சு கொடுத்துருக்காரு.
சரி.
சூப்பர் மேன், அவருக்கு தான் அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமாமா.
ஏன்னா அயோத்தியில ராமனுக்கு முடிசூட்டு விழா இல்லையா?
சரி.
மேளம் ஒரு தெருவில் நையாண்டி மேளம்.
ஓ, நையாண்டி வேணும்.
நம்ம அண்ணாவி ஊத்துமலை அண்ணாவி
ஆ
சரி,
ஆறு பேரும் ஒரே வயசு மிலிட்டரிக்கு ஆள் எடுத்த மாதிரி
ஆமா.
சரி.
இந்த மேளத்துக்கு தாய் அட்வான்ஸ் கொடுத்துருக்கு.
ஏ இதே மேளத்துக்கு தான் கொடுக்கணும்.
பேண்டு சட்டு முகவூர்
சரி,
சரி.
சங்கர் பேண்டு வாத்தியம்.
ஆமா.
ஆ
கொம்பு தப்புக்கு கொடுக்கணுமா இப்படி?
ஏன் கொடுக்கணும்லாமா?
அவ கொப்பு தப்பு தெக்க வள்ளியூர் பக்கத்துல ஒரு பையங்க இருக்காங்க.
ஆ
என்னய்யா, அதாவது நல்ல வயசு பையங்க, நல்லா கொம்பு தப்பு நல்லா வாசிப்பாங்க.
சரி. ஆமாமா.
ஒரு தெருவுல கொம்பு தப்பு, ஒரு தெருவுல கும்பாட்டம்.
ஓ, ஒரு தப்பு கும்பதப்பு. சரி, கும்பாட்டம்.
கும்பம் சுத்துது, கும்பம் அப்படியே கிரு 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 கிரு.
கிரு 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 சுத்தி வரும்.
ஒரு தெருவுல மகிட இசை முழங்குகிறது.
ஆ
ஒரு தெருவுல அங்க என்ன நடக்க ஆடல் பாடல் நிகழ்ச்சி.
ஓ, ஆடல் பாடல் நிகழ்ச்சி.
ஒரு தெருவுல பாட்டு கச்சேரி அயோத்தியில.
சரி,
சரி.
ராமனுடைய முடிசூட்டு விழான்னு சொல்லி
ஆ
ஆமா
அயோத்தி மாநகரமே கோலாகலமாக இருக்கிறது.
ஆமா, கொண்டாட்டமாக இருக்கிறது.
அங்க பாக்கு நல்ல மரமாகிழந்து தசரத மன்னவரோ பாதையெல்லாம் பந்தலிட்டாரே.
ஓ
ஏ தேகோ நல்ல மரமாகிழந்து மன்னன் தருவெல்லாம் பந்தலிட்டாரே.
அப்படி அப்படி.
ஏ கமுக நல்ல மரமாகிழந்து மன்னன் காத வழியே பந்தலிட்டார். பாய்க்கு மரமகிழ்ந்த அயோத்தி மாபட்டணத்திலே பாதையெல்லாம் பந்தலிட்டார்கள்.
சரி.
சரி,
தேக்கு மரமகிழ்ந்து தருவெல்லாம் பந்தலிட்டார்கள்.
தெருவெல்லாம் பந்தலிட்டார்.
கமுக மரமகிழ்ந்து காதவழி பந்தலிட்டார்கள்.
சரி,
தூணுக்கு தூணுரை பூட்டினார் மன்னன் தசரத மன்னன்.
ஆமா, சூரியனை கண்ணாடியாக்கினார்.
சரி.
பந்தலுக்குள்ள சூரியனை தூக்கி கண்ணாடியா வச்சிருக்கு.
சரி,
ஆ
சூரியன் சொன்னா
ஆமா,
என்னம்மா?
சூரியனை தூக்கி வைக்கல, போக்கஸ் லைட் ராஜ் மைக் செட்டுக்காரது எம் ஏ எம் ராட்சி.
சரி. ஆ சரி.
அவர் நல்ல போக்கஸ் லைட்டு பந்தலுக்குள்ள ஒரு பத்தாயிரம் லைட்டை கட்டிட்டாரு.
ஆமாம்மா.
இரவை பகலாக்கி இன்னிசை தென்றல், அதாவது நம்ம ராட்சி மைக் செட்டு.
சரி. ஆமாம்மா.
அடுத்தபடியாக அயோத்தி மாநகரமே கோலாகலமாக இருக்கிறது.
என்ன?
எல் எல்லாரையும் கூப்பிட்டோம், கேமராமேனை கூப்பிட்டோமா?
சரி. ஆ ஏ அவரு
அம்மா நம்ம நம்ம கேமராமேன் நம்ம என்ன இருக்காங்கல்ல, ஜெயம் டிவி,
ஆ
சரி, ஆமா,
அவங்ககிட்ட சொல்லிட வேண்டியதானே, அவங்க சூப்பரா எடுத்துருவாங்க,
சரி. ஆம்.
போன் மட்டும் போட்டா போதும்.
உடனே ஆள் வந்துரும்.
சரி
ஆ
பைசா அவங்ககிட்ட யார் கேட்டா நான் வந்து உங்களுக்கு எடுத்து தந்துருதேம்பாங்க.
சரி.
அப்பேற்பட்ட செல்வச்சிமான்
சரி,
ஆமாம்மா.
ஜெயம் டிவி
சரி.
ஆமா, ஜெயம் டிவி உரிமையாளர்கள்,
உரிமையாளர்.
ஆ
ஆமா, மட்டும் தொகுப்பாளர்.
ஆமா, நம்ம வில்லிசை பார்க்கணும்னாலும்
என்னய்யா?
என்னையா
நம்ம வில்லிசை பார்க்கணும்னாலும்
ஆ
சரி,
ஜெயம் டிவிய யூடியூப்ல பார்க்கலாம்.
யூடியூப்ல பார்க்கலாம், டிவியில பார்க்கலாம், இன்ஸ்டாகிராம்ல பார்க்கலாம், ஃபேஸ்புக்ல பார்க்கலாம்.
ஆ
அதுக்கு காரணம் நம்ம அண்ணாச்சி ஜெயம் டிவி அவர்கள் தான்.
சரி,
சரி.
அதுக்கு நமக்கு மூல காரணமே அவங்க தான்.
ஆமாம்மா.
அதுபோல அங்க அயோத்தி மாநகரம் குதூகலமாக இருக்கிறது.
சரி
கொண்டாட்டமாக இருக்கிறது.
ஒரு தெருவில் ஆடல் பாடல் நடக்கு,
ஒரு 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 தெருவுல கச்சேரி நடக்கிறது.
ஒரு தெருவுல பாட்டு கச்சேரி, நம்ம ராட்சி அண்ணன் கச்சேரி நடக்கு,
சரி.
ஆமா, பிரைட்டு செல்வா.
செல்வா
ஆ
சரி,
ஆமா செல்வா கச்சேரி நடக்கு.
ஓ செல்வா கச்சேரி நடக்கு.
ஆமா, அவெல்லாம் நாடார் பாட்டை எடுத்து விட்டாருன்னு வைங்க,
இப்ப முந்தா நாள் ஒரு
ஆ
கையிலே பிடிக்க முடியாது.
முந்தா நாள் ஒரு கல்யாண வீட்டுல சொரண்டையில அவுத்து பாட்டை விட்டாரு பாருங்க, நாடார் பாட்டுக்களை.
சரி.
சரி,
ஆ
ஏ அப்பப்பா கைத்தட்டு வேலையை பாருங்க இருக்கு.
ஏன் நீங்க ஒரு பாட்டு எடுத்து விடுங்கம்மா.
ஆமா,
எடுத்து விடலாம், கொஞ்சம் பொறுத்து எடுத்து விடுவோம்.
அதாவது
ஓ கொஞ்சம் நேரம் ஆகட்டும் கேளு.
ஆமா
அதுபோல அயோத்தி மாநகரமே குதூகலமாக இருக்கிறது.
ஆ
ஆமா, கொண்டாட்டமாக இருக்கிறது.
சரி.
இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் கோசலை கைகேசி குணமுடைய சுமித்திரையாளுக்கு மட்டில்லா மகிழ்ச்சி, ராமர் லட்சுமணர் பரதன் சத்துருக்கருக்கும் மட்டில்லா மகிழ்ச்சி.
ஆமாம்மா, எதற்காகம்மா? சரி,
அயோத்தி மாநகரத்துல இன்னொரு சிறிது நேரத்துல கால் மணி நேரத்துல ராமனுக்கு முடிசூட்டு விழா நடக்க போகுது என்று அயோத்தி மாநகரம் சிறப்பாக இருக்கிறது.
ஆமா, சரி, ஆமா ஆமாம்மா.
இங்க இப்படி இருக்கும் போது அந்த அரண்மனைக்குள்ள அன்றைக்கு யார் வர்றா பாருங்க.
யார் யாரம்மா வருகிறார்?
அங்கே கூடி வந்தாளே ஏ பொல்லாத சண்டாளியே கூடி வந்தாளே. ஆ
கூடி வந்தாளே
பொல்லாத சண்டாளி
பொல்லாத சண்டாளி கூடி வந்தாளே.
ஏ போன நாள் ராமன் செய்த பகையால் காய்ந்தே அங்கே பூனை போல இருந்து புலி போல் வாய்ந்தே ஏ அங்கே கிணறு வெட்ட போத புறப்பட்டார் போல கூடி வந்த
போட் போட் கூடி வந்தாளே பொல்லாத சண்டாளி கூடி வந்தாளே.
போன நாள் ராமன் செய்த பகையால் காய்ந்து பூனை போல இருந்து புலி போல் பாய்ந்து கிணறு வெட்ட பூதம் புறப்பட்டார் போல.
சரி, ஆமா, சரி, ஆமா,
பாட்டு எப்படி எழுதியிருக்காங்க பாருங்க. அந்த காலம் எழுதுனது அவங்க விட படிச்சவங்க தான் கெட்டிக்காரங்க.
சரி. அந்த காலத்துல மைக் இல்லாம படிச்சாங்க.
ஆமாம்மா.
இப்ப எழுதினாலும் படிக்க ஆள் இல்லை.
ஆ
ஆமா,
வில்லு நெல்லை மாவட்டத்துல ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வில்லு இருக்கு.
ஏ கோடி வில்லு இருக்குமா?
சரி.
தென்காசி மாவட்டத்திலே ஒரு ஐயாயிரம் வில்லு இருக்கு.
சரி.
ஆனா இந்த சுந்தரகாண்டம், அதாவது ராம் ஆமா பாலகாண்டம்,
இந்த பாலகாண்டம், சரி,
சரி.
இதெல்லாம் தெளிவா பாடுறதுக்கு வில்லுகள் கிடையாது.
ஆமா, சரி,
சுந்தரகாண்டம், ராம நாடக பாட்டெல்லாம் இப்ப வில்வெள்ளை நிறைய வில்லுல இல்லை.
ஆமாம்மா.
ஆமா,
சரி
தலையும் இல்லாம வாலும் இல்லாம படிச்சுட்டு போயிடுவாங்க.
சரி
நம்ம ஓரளவு நம்ம ஓரளவு பாடுவோம்.
சரி.
அப்போது அங்கே கேடுகாரி கூனியானவள்
சரி,
ஆமாம்மா.
நேர கைகேசி இருக்கக்கூடிய அரண்மனைக்குள்ள வர்ற கூனி கூனி வர்றா, புன்வாசல் முன்வாசல் வழியா வர்றா.
ஆமா.
சரி.
அடியே கைகேசி வாம்மா வந்தார வா.
ஏ கைகேசி அம்மா, ஏ கூலி என்ற மந்திர வாம்மா.
ஆ
அன்னைக்கு மாறுவல் அடிச்சு சமர்தம் வச்சாலே, ஏ ராமா, உன்னை பதினாலு வருடமோ பதினாலு நாளோ பதினாலு நாளிகையோ உன்னை நான் பாரவனத்துக்கு அனுப்பவில்லை.
சரி. ஏ ஹரிராமச்சந்திர பூபதியே. சரி.
ஆனால் என் பேர் கூனி இல்லைன்னு மாறுவல் அடிச்சாலே அதை
ஆமா,
சரி.
தீர்க்க பகை தீர்க்கிறதுக்கு இன்னைக்கு வாரா.
சரி,
வருகிறாள்.
அரண்மனைக்குள்ள வாரா கை அந்த கூனி என்ற வந்தாரு.
ஆமா.
ஆ
எம்மா ஏடி அம்மா கைகேசி
ஏ
சொல்ல கேளா என்று சொல்லி கூனியவள் எது சொல்வாள் நேரம். அடியே கைகேசி வாம்மா மந்தார வா.
என்னம்மா? ஏ வாம்மா மந்தாரவா.
என்னம்மா உங்க அயோத்தி மாநகரமே ரொம்ப குதூகலமாக இருக்குது, என்னம்மா காரணம்?
எம்மா மந்தர, என் மக என் மகன் ராமன் இருக்கிறான் பாரு.
என்னையா?
ஆமா
ஆமா, உங்க பிள்ளை ராம.
என் பிள்ளை என் பிள்ளை ராமருக்கு இன்னைக்கு முடி சூட்டு விழாமா.
சரி.
அடியே கூனி மந்தார உனக்கு தெரியாதா? செய்தி தெரியாதா?
என்னம்மா செய்தி?
ஆ
ஏன் பிள்ளை ராமனுக்கு முடிசூட்டு விழா,
என் பிள்ளை ராமருக்கு முடி சூட்டு விழா.
அதனால தான் கவனமா பாக்கேன்.
சரி,
சரி.
ராமனுக்கு முடிசூட்டு விழா நடக்க போகுது,
ஆமா.
ஆமாம்மா.
அதனால தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏ மட்டில்லா மகிழ்ச்சிமா.
ஆ
அடி பைத்தியக்காரி, யார் பிள்ளை ராமனுக்கு முடிசூட்டு விழா?
என்னம்மா? என் பிள்ளை ராமருக்கு முடி சூட்டு விழா.
என் பிள்ளை
உனக்கும் அந்த பைத்தியார தன்மை போகாம இருக்கேன்.
ஏ இன்னுமாமா வெவிலியா இருக்க?
அடி கேடுகாரி, அதாவது கோசல பிள்ளை ராமனுக்கு அயோத்தியை முடிசூட்ட போறாரு தசரதர்.
ஏ சண்டாளி. சரி, ஆமா,
உன் மாப்பிள்ளை தசரதர், உன் மகன் பரதன் தானே.
சரி,
சரி,
இன்னைக்கு அவர் கோசல பிள்ளை ராமனுக்கு முடிசூட்டி வச்சுட்டு இன்னும் சில காலம் கழித்து உன் கணவர் தசரதர் இறந்து போயிடுவார், வயசாகி இறந்து போயிடுவார்.
ஆமா, சரி, ஆமா,
இறந்த பிறகு இன்றைக்கு நீங்க கூட்டு குடும்பமா இருக்கிறீங்க, பிரச்சனை இல்லை.
ஆமா,
இன்னும் சில காலம் கழித்து அவங்க அவங்க குடும்பம் தனித்தனி குடும்பமா இருப்பீங்க.
சரி,
அப்போ என்னதான் இருந்தாலும் நாளைக்கு கோசல புள்ள ராமன் கிட்ட தானே நீ கை கட்டி நிக்கணும்.
ஆமா,
கைகேசி
ஆமா. அந்த ராமன் கிட்ட தானே நீ கையேந்தி நிக்கணும் கைகேசி.
மகனே ராமா சாப்பாட்டுக்கு கொடுப்பா செலவு
ஆமா, எனக்கு செலவுக்கு கொஞ்சம் காசு கொடுப்பா.
அப்படின்னு ராமன் கிட்ட தானே நீ கை கட்டி நிக்கணும்.
ஆமா,
என்னதான் இருந்தாலும் உன் பிள்ளை பரத நாட்டாளட்டும், அம்மாவை கேட்க விடுவாரா?
சரி
எங்க கேட்க விடுவான்?
அதனால உனக்கு தானே முதல் உரிமை உண்டு.
ஆமாம்மா,
இது என்னதான் இருந்தாலும் அந்த ராமன் அவன் அம்மா கோசலைக்கு தானே முதல் உரிமை கொடுப்பான்.
அங்கதான் முதல் உரிமை கொடுப்பான்.
ஆடி போடி பைத்தியக்காரி வந்தார, என் பிள்ளை ராமன் அப்படியெல்லாம் என்னை பிரிச்சு பேச மாட்டான், பிரிச்சு நினைக்க மாட்டான்.
சரி.
சரி.
நினைக்கவே மாட்டான்.
அப்படி
இதையா?
நினைக்கவே மாட்டான் அப்படின்னு மட்டும் நீ நினைக்காத.
ஆ
இன்னைக்கு நல்லா இருக்கிறீங்க,
ஆமா,
சரி.
நாளை ஒரு காலத்துல தனி குடும்பம்னு போன பிறகு
ஏன் சொத்தை பிரிக்கும் போது
அவன் குடும்பம், அவன் மனைவி, அவன் மாமியார், அவன் பிள்ளைன்னு போயிரும்.
ஆ சரி.
இப்ப எப்படி நடந்துகிட்டு இருக்கு?
ஏ அப்படிதானே நடக்கு.
அதனால
முக்காவாசி அங்க போயிரும், கால்வாசி தான் உனக்கு வரும்.
ஆ சரி.
அப்போ கூனி என்ற மந்தரை சொல்லுகிறார்.
என்னம்மா சொல்லுகிற?
கைகேசி சொல்றா, நிறைந்த நீரோடையாக இருந்த என்னை
என்னய்யா? ஆ
சரி.
குழப்பிய குட்டையாக்கி விட்டாயே மந்தார.
ஆமா
சரி.
நான் குழப்பிய குட்டையாக்கலம்மா,
ஆ
சரி.
நல்லா யோசனை பண்ணி பாரு கைகேசி,
ஆமா, இப்பதான் நீரை நான் தெளிய வச்சிருக்கேம்மா.
நீ கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு.
ஏ
இப்பவாது உன் மண்டைக்கு எட்டுதான்னு பாரு.
ஏமா நீங்க சொன்னதுனாலதான் தெரிஞ்சுது.
ஆமா
மண்டைக்கு எங்க எட்ட?
ஆ
ஆமா, எங்க எட்ட போகுது?
அதெல்லாம் கேட்டோம்.
எங்க
அதெல்லாம் ஏன்னா
ஏணி வச்சாலும் எட்டாது. நம்ம
ஐயோ அது இல்லையா,
எட்டக்கூடிய வயசாது, பத்து வயசு பையனுக்கு என்ன வயசு?
சரி.
என் வயசு கம்மி, பையன் வளர வளர எட்டோம்
ஆஹ் ஒரு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுல எட்டுமா?
எட்டிரும்.
அப்படியா?
ஆ
அப்போது அங்கே இவன் சொல்லிவிட்டு அடியேவ கைகேசி,
என்னம்மா?
என்னம்மா
அப்போ என் மாப்பிள்ளை இப்ப வருவாரு, உன் மாப்பிள்ளை இப்ப வருவாரு,
இப்போ உன்னை தேடி வரும், உன்னோட அறைக்கு வருவாரு.
உன் கணவர் தசரதர் உன்னை பார்க்க வருவார் கைகேசி, சீக்கிரம் கிளம்பி சபா மண்டபத்துக்கு வான்னு சொல்லுவாரு.
சரி. ஆமா, என் பிள்ளை ராமருக்கு முடி சூட்டுறவளாங்க சபா மண்டபத்துக்கு வான்னு சொல்லுவாரு.
நம்ம பிள்ளை ராமனுக்கு முடி சூட்டுவிழா, சீக்கிரம் வா கிளம்பி வான்னு சொல்லுவாரு.
ஆ
சரி, வேற எப்படிமா இருக்க வேண்டும்?
நீ இப்படி இருக்க கூடாது. இந்த நல்ல ட்ரெஸ் பட்டு சேலையை மாத்து,
சரி.
சரி.
பழைய ட்ரெஸ் பண்ணு,
ஆமா.
ஆ
தலையில இருக்க பூவத்துக்கு தூர வை, தலைவிரி கோலத்துல உட்காரு.
சரி. ஆமா.
சரி.
உன் கணவர் கேட்பார், ஏமா அப்படி இருக்கிற, சீக்கிரம் கிளம்புன்னு சொல்லுவார்.
சரி.
ஆமா கிளம்பணும்.
எங்க என்னத்தை போட்டு கிளம்ப?
ஆமா, இப்பதான் போன் பண்ணிருக்கேன்.
ஆ யாருக்குமா?
யாருக்கு? பியூட்டி பார்லருக்கு வந்துதான் கிளப்பி விடணும்.
ஓய் சரி. ஓ வந்துதான்.
ஏம்மா யூடியூப் ஆளு தான் வந்துட்டலாம்.
ஆ
இது இல்ல பியூட்டி பார்லர். ஆமா, அதனால இப்ப அது உண்டு, அப்ப அது கிடையாது.
அவங்க யூடியூப் சேனல் நினைக்காங்க. ஆ
சரி.
அப்போது அங்க பார்த்தால் கைகேசி, அது அப்போ உன் கணவர் கேட்பார், ஏமா அப்படி இருக்கிறேன்னு கேட்பார்.
ஆமா, எதற்காகமா அந்த கோலத்துல இருக்கேன்னு கேட்பாரு.
சரி.
நாதா, நான் சபா மண்டபத்துக்கு வர வேண்டுமானால் எனக்கு இரண்டு வரம் வேணும்னு கேளு.
சரி.
அதாவது வர இப்போ உனக்கு உனக்கு இப்ப வரம் தர்ற டைம் இல்ல,
ஆமா
சரி
ராமனுக்கு முடி சுட்டு விழா நடக்கட்டும் அப்புறம் தரேன்னு சொல்வார்.
ஆமா, ராமனுக்கு முடிய சூட்டி முடிச்சதுக்கு அப்புறம் வரத்தை தாரேன்னு சொல்லுவாரு.
விட்டுறாத, ராமனுக்கு முடி சூட்டுன பிறகு உனக்கு ஒண்ணும் கிடையாது.
ஆ
ஆமா, அதுக்கப்புறம் ஒரு வரம் தந்து எதுக்கு?
அந்த சத்தியத்தை வாங்கின மாதிரி கையில வாங்கிக்கிட்டு நீ சபா மண்டபத்துக்கு போ.
சரி. ஆமா.
அதாவது நான் எப்படி நீ கேட்கிறது?
சரி.
அதாவது கைகேசி,
என்ன?
என்னம்மா?
ஒரு வரம், என் மகன் பரதன் இந்த நாட்டை ஆள வேண்டும்னு கேளு.
சரி. ஆமா, இன்னொரு வரம் என்னம்மா கேட்க வேண்டும்?
இந்த ராமன் பதினாலு வருடம் பதினாலு நாள் பதினாலு நாளிகை பாரவனத்திற்கு செல்ல வேண்டும் என்று கேளு.
சரி.
சரி.
ஓ, சரியான யோசனை தான்.
ஆ
ஆமா, நீ சொல்றது சரியா தாண்டி இருக்கு.
அப்ப அப்ப என் கணவர் தசரதர் மாட்டேன்னு மறுக்க மாட்டாரே.
மறக்க மாட்டாரு.
கண்டிப்பா மறுக்க மாட்டேன்.
மனைவி கேட்கும் போது மாப்பிள்ளை எப்படிமா மாட்டேன் பாரு.
அது எப்படிமா சொல்லுவாரு?
அதனால சரி, நல்ல யோசனை தான்.
சரி.
அடி கைகேசி, ஏ மந்தர நல்ல யோசனை சொல்லிட்டடி.
என்னம்மா?
சரி.
சரி, நான் வந்தது யாருக்கும் தெரியக்கூடாது, நான் போறேன்.
ஆமா.
ஏன் எல்கைக்கு
என்ன
எப் எப்படி
சரி.
பின்ன
குனிஞ்சபடியே வந்து அதபடி குனிஞ்சபடியே போய்.
ஆமா, முன்வாசல் வழியா வந்துட்டு பின்வாசல் வழியா போறான் மந்தார.
அப்படிதானே போக முடியும்.
போன ஒழிச்சு தப்பு பண்ணாம இருந்தா தான் நேரா நேரா போக முடியும்.
ஆமா, குடும்பத்தை ரெண்டாக்கிட்டு நைஸா போறான்.
போறா குடும்பத்தை ரெண்டாக்கினவன் நல்லா இருக்க முடியுமா?
சரி. எங்கேயா முடியும்?
ஆமாவா? யார் முகத்துல முழிக்க முடியுமா? சபையில நின்று பேச முடியுமா? முன்னால விட்டு பின்னால நின்று அளவு கட்டுவாங்களே, இவன் இருக்கணுமான்னு கேட்பாங்களே.
சரி, கண்டிப்பா கேட்பாங்க.
உண்மையா இல்லையாம்மா?
ஏ உண்மைதாமா.
அத மாதிரி குடும்பத்தை பிரிக்க வந்திருக்கா கேடுகாரி அந்த மந்தார.
சரி.
சரி
அப்போ அவ்வளவு நேரத்துக்குள்ள செய்தி காட்டு தீ போல் பரவியது.
ஆமா. சரி.
அப்போ தசரதர் மனைவியை கூப்பிட வரார்.
ஆமா.
கோசலையை பார்த்தார். அம்மா கோசலை நேர்
ஏன் நாதா?
சரி.
நாதா இப்பதான் நான் கொசுவம் அடிக்கேன்.
சரி.
ஓ கொசு.
அவ.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.